இந்த வீடியோவில் UGTRB BRT exam பற்றி தகவல் வந்து கொடுக்க போகிறோம். நம்ம தொடர்ந்து UGTRB பற்றின தகவல் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாக்குமெண்ட்டை பற்றி பேசுகிறதுக்காக இந்த வீடியோ பண்ணோம். ஆல்ரெடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அப்ஜெக்ஷன் ட்ராக் எப்படி பண்ணணும், மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வந்து நான் கொடுத்தேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் பற்றி கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்மளுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ அதை விட ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸ் நம்மளுக்கு நடந்தால் மட்டும்தான் இந்த டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு தேவைப்படும். பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நம்ம டாக்குமெண்ட்டோட டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணது. இந்த டாக்குமெண்ட் அப்படின்றது நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணீங்களோ அது மட்டும்தான் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து கொண்டு வர சொல்லுவாங்க. ஓகே, அதர்வைஸ் வேறு எந்த டாக்குமெண்ட்டும் எக்ஸ்ட்ரா டாக்குமெண்ட்டும் எதுவும் வந்து அங்கே கொண்டு வர சொல்ல மாட்டாங்க. நீங்கள் 10th mark ஷீட்லேருந்து அப் டு லாஸ்ட் வரைக்கும் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணீங்களோ ஆன்லைன் அப்ளிகேஷன் போது, ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே கண்டிப்பாக வந்து தேவைப்படும். சரிங்களா? அதராக வந்து நீங்கள் ஏதாச்சும் எடுத்துக்கிட்டாலும் அதை டிஆர்பி வந்து கன்சிடர் பண்ணிக்காது. அது வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷனில் எந்த டாக்குமெண்ட் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறீங்களோ அதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நம்மளுக்கு எடுத்துக்கும் அப்படின்றத அவங்க அப்ளிகேஷனே வந்து நோட்டிஃபிகேஷனே தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டாக்குமெண்ட்னா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃபால தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த பிடிஎஃப் ஃபைல்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் டிலீட்லாம் பண்ண வேணாம், அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லுமே வந்து நம்ம சிவிக்கு தான் இதெல்லாமே தேவை, டாக்குமெண்ட் எல்லாமே. ஸோ அடுத்து வந்து அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை பற்றிய நம்ம தகவல் வந்து கொடுக்கணும். டென்டேட்டிவ் ஆன்சர் கீ அப்படின்றது டிஆர்பி வந்து வித்தின் 7 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பெற்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்துச்சு அப்படின்னா தான் ஓரளவுக்கு நம்மளுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்களை நல்லா நம்ம அனலைஸ் பண்ணோம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து கீ பற்றி தெரியாது. நம்மளோட சேனலை வந்து நம்ம அப்லோட் பண்ணோம். இந்த கீயை வச்சு நம்மளால் ஓரளவு அனலைஸ் பண்ண முடியும். பட் நம்மளுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ ரொம்ப important. So tentative answer key வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வச்சு நம்மளோட மார்க்கோட ரேஞ்ச் வந்து எப்படி இருக்குது, அதை வச்சு நம்மளோட கட் ஆஃப் வந்து எப்படி இருக்கும், நம்மளோட சப்ஜெக்ட்டுக்கு இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நம்மளால் அனலைஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஏன்னா டிஆர்பியை வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை வச்சு நம்மளோட இதை வந்து நம்மளால் அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம தமிழில் வந்து இவ்வளோ, இங்கிலீஷில் இது, மேக்ஸில் இது அப்படின்றது நம்மளால் வந்து ஒரு அனலைஸ் கெஸ்ஸிங்கு நம்மளால் வர முடியும். அப்போ டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் அப்ஜெக்ஷன் கொடுக்கும்போது நம்மளுக்கு அதுக்கான தகவல் வந்து கொடுப்பாங்க. அது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அப்புறமா ஃபைனல் ஆன்சர் கீ தருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வச்சு தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், கட் ஆஃப் வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து நம்மளால் அக்யூரேட்டாக எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.
இந்த ரேஞ்ச் ஆஃப் மார்க்ஸ் வந்து 10, அந்த ஒரு 100 ரேஞ்சில் இருக்கும். ஓசி அப்படின்றது வந்து 100லேருந்து 10, 110 வரைக்கும் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிசி அதே மாதிரி அகெயின் பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி கேட்டகரி. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஓசி கேட்டகரிலேருந்து மார்க் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகி அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்மளுக்கு இருக்கும். அதை மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியும், ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். தவிர அக்யூரேட்டாக இந்த கட் ஆஃப் தான் வருது அப்படின்றது கண்டிப்பாக யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ரிசல்ட் வந்த பிறகு அவங்க வந்து கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ணி அவங்க விட்டால் மட்டும் தான் என்ன கட் ஆஃப் வந்து வந்திருக்கு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ டாக்குமெண்ட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது என்ன கொடுத்தீங்களோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு தகவலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.